வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜே எஸ் மணிமாறன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, ஆர்ப்பாட்டமாக அறிவிக்கப்பட்டு பின்னர் கலந்தாய்வு கூட்டமாக நடத்த திட்டமிட்டு பொது கூட்டமாக நடந்த அந்த விஷயத்தை பற்றி தான் நாம் இப்பொழுது பேசப் போகின்றோம். நம்மகிட்ட சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, நீங்க வேறு வேறு அணியாக இருந்தாலும் இது உறுப்பினர்களுக்காக நடத்தப்பட்ட ஒரு கலந்தாய்வு கூட்டம், கண்டிப்பாக கலந்துருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதற்காகத்தான் இந்த பதிவு. ஏன் நம்ம கலந்துக்கல அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக திட்டமிடப்பட்டது? இந்த ஆர்ப்பாட்டம் தேர்தல் வர வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துவதற்காக, அதாவது ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் திட்டமிடப்பட்டது. தமிழ்நாடு அரசை தான் நாம் கவன ஈர்ப்பு செய்ய வேண்டுமா என்று பார்த்தால் முதல்ல அந்த போராட்டத்தோட அடிப்படை நோக்கமே தவறு. ஏனென்றால் இது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நியமித்து நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை கூட்டி ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்பட்டு அதில் தேர்தல் பற்றி பல கட்டங்களாக விவாதம் செய்யப்பட்டு ஒரு தேர்தல் நடத்த வேண்டும் என்று தீர்மானித்து அதில் யாரெல்லாம் பணம் கட்டவில்லையோ அவர்களெல்லாம் வங்கியில் பணத்தை செலுத்தி ரசீதை காட்டினால் போதும் என்று சொல்லப்பட்டு வாக்களிப்பதற்கான அங்கீகாரத்தை பெறுகிறார்கள். அதற்கு பெருமுயற்சி செய்தவர்கள் யார் என்றால் முன்னாள் செயலாளர் அவர்கள் தான் அது பெருமுயற்சி எடுக்கிறார்கள். அப்போ அவர் கூட யாரெல்லாம் இருக்கா அப்படின்னா, அவர் கூட வந்து இன்னொரு செயலாளர் திரு ஜம்பு அவர்கள் இருக்கிறாங்க. இதை கவனத்தில் எடுத்துக்க, நான் எதுக்கு சொல்றேன்னா டீட்டெயிலாக சொல்றேன்னா நீங்க கவனத்தில் எடுத்துக்கிட்டாதான் இவங்களோட ஆர்ப்பாட்டத்தில் நாம ஏன் கலந்துக்கலங்கிறது உங்களுக்கு தெரியும். தயவுசெய்து வீடியோ முழுசா பாருங்க. இது தமிழ்நாடு அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்க்க வேண்டிய நாட்களை கடந்து விட்டது. இது வந்து நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு சென்று விட்டது. தேர்தல் நடத்த வேண்டும் என்று ஒரு முடிவெட்டப்படுகிறது. இப்போ முடிவெட்டப்பட்டு தேர்தல் தேதி மட்டும்தான் அறிவிக்கவில்லை, மற்றபடி எல்லா வேலைகளும் நடக்கிறது. இந்த சங்க நிர்வாகத்தை ஓய்வு பெற்ற நீதிபதியின் கையில் கொடுக்குறாங்க. அந்த நீதிபதிகளுக்கு செலுத்த வேண்டிய கட்டணம் இருக்கு இல்லையா, அந்த கட்டணம் செலுத்த முடியவில்லை. ஏனென்றால் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு காரணம் சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு அதிகாரிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து வேறு பணி காரணமாக செல்ல வேண்டியிருப்பதால் எங்களுக்கு இதை வந்து தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், அதனால் பொறுப்பை நாங்கள் ராஜினாமா செய்கிறோம் அப்படின்னு கோர்ட்ல வந்து பொறுப்பை ராஜினாமா பண்ணி கற்றுக் கொடுத்தாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை நீதிபதிகளை நியமிக்க வேண்டும். இந்த தேர்தல் பொறுப்புக்காக நியமிக்க வேண்டும். இதுதான். இந்த இரண்டு நீதிபதிகள் நியமிக்க வேண்டும் என்றால் நாம என்ன பண்ணணும்னா, செயலாளர் சைட்ல இருந்தோ இல்ல தலைவர் சைட்ல இருந்தோ, ஐயா தேர்தலுக்கு நியமிச்சிங்க, அந்த இரண்டு அதிகாரிகள் வந்து இன்னைக்கு வரல, வேறு அதிகாரிகளை நியமித்து தரணும்னு கேட்டா முடிஞ்சு போச்சு, தேர்தல் வந்துடும். தேர்தல் வருவதற்கு இதுதான் வழிமுறை. ஒரு விஷயம் நம்ம கவனத்துல கொள்ளணும். இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் நீதிமன்றத்திற்கு கட்டளையிட முடியுமா? யோசிச்சு பார்க்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் கூட நீதிமன்றத்திற்கு கட்டுப்பட்டது, நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிறது தான் நம்மளோட சட்டம். இந்த சட்டத்தை இவர்கள் எப்படி உடைக்க முடியும்? இவர்கள் எப்படி உடைப்பார்கள்? புது சட்டத்தை உருவாக்க இவர்கள் யார்? அம்பேத்கரா? நடக்காது. இது அவர்களுக்கும் தெரியும். அப்புறம் ஏன் ஆர்ப்பாட்டத்தை கூட்டுறாங்க? இங்கதான் நம்ம யோசிக்கணும். இவங்களுடைய இருப்பை அவர்கள் காட்டிக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு இத்தனை ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத வெளியே காட்டிட்டு அனைவரிடம் வாக்கு வாங்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக திட்டமிட்டு திட்டமிடப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டம். தெரியாமல் சில உறுப்பினர்கள் அதுல வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா தேர்தல் வரணுங்கிறதுல எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கு, எனக்கு ஆர்வம் இருக்கு, உங்களுக்கு ஆர்வம் இருக்கு, இந்த நாலாயிரத்தி சொல்ற உறுப்பினர்களுக்கும் அந்த ஆர்வம் இருக்கு. தேர்தல் வர வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு இருக்கிறதுனால நாம ஆதரவு தெரிவிப்போம். அதுல எந்தவித தவறும் இல்லை. உறுப்பினர்களை நான் தவறு சொல்லவில்லை. ஆனால் அதை எடுத்து நடத்திய தலைமைக்கு அது தெரியும். இது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தின் கையில் இல்லை, நீதிமன்றத்தின் கையில் இருக்கிறது என்று இந்த தலைமைக்கு தெரியும். அதையும் மீறி உறுப்பினர்களுக்கு ஒரு உணர்வை ஊட்டுகிறார்கள். இந்த தேர்தல் நடக்க வேண்டும் என்றால் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதலை கிளப்புகிறார்கள். இந்த உணர்ச்சியில் மாட்டிக்கொண்டவர்கள் தான் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்தவர்கள் எல்லாம். ஏன்னா இவங்க பப்ளிசிட்டி தான் பண்றாங்க. ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குதுங்க, சரிங்க, நல்ல நோக்கத்துக்காக நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது மாதிரிலாம் அந்த சட்ட நுணுக்கங்கள்லாம் தெரியாம அறியாமை அறியாமையில ஒரு செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் அழைப்பு எப்படி இருக்க வேண்டும் யோசிச்சு யோசிச்சு பார்க்கணும். இது நல்லா கவனமா நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதுக்காக இந்த பாயிண்ட்டை சொல்றேன். இந்த ஆர்ப்பாட்டத்தின் அழைப்பு எப்படி இருக்க வேண்டும்? யாரெல்லாம் ஒரே நோக்கத்துடன் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அழைத்து பேசியிருக்க வேண்டாமா? எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு அணி பிரிஞ்சிருக்கு. இந்த நாலஞ்சு அணிகளையும் அழைத்து இவர்கள் பேசியிருக்க வேண்டும் இல்லையா? நாம் இதுவாறு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கின்றோம். தேர்தல் களம் வரும்பொழுது நாம் வெவ்வேறாக இருக்கலாம். ஆனால் இப்பொழுது நாம் ஒன்று சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திருக்க வேண்டும் இல்லையா? இல்லையா? எங்களையெல்லாம் அழைக்கவில்லை, அதில் தவறில்லை, விட்டுருங்க, ஒரு தவறும் இல்லை. ஆனால் உங்களுடன் பயணித்த திரு ஜம்பு அவர்களை ஏன் நீங்கள் அழைக்கவில்லை என்ற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. உங்களுடன் தானே பயணித்தார் ஜம்பு அவர்கள். நாற்பது நாற்பத்தைந்து நாட்களாக அந்த சங்கத்தினுள் இருந்தீர்களே, அப்பொழுது உங்களுடன் பயணித்தவர் தானே திரு ஜம்பு அவர்கள். இரவும் பகலுமாக சங்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று துடித்து உங்களுடன் பயணித்தவர் தானே திரு ஜம்பு அவர்கள். அந்த ஜம்பு அவர்களை நீங்கள் ஏன் அழைக்கவில்லை? கொஞ்சம் உறுப்பினர்கள் யோசிச்சு பார்க்கணும். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இது ஒன்றும் காழ்ப்புணர்ச்சி எல்லாம் கிடையாது. அவங்க மேல காழ்ப்புணர்ச்சி கிடையாது. உண்மையை உரக்க சொல்ல வேண்டும், அதற்காக இதை சொல்லப்படுகிறது, வேற ஒண்ணுமே இல்லை. அந்த ஜம்பு அவர்களை இன்னொரு செயலாளர் அவர், உறுப்பினர் கூட இல்லை, செயலாளர் அவர். அந்த செயலாளர் அவர்களை நீங்கள் ஏன் அழைக்கவில்லை என்ற எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் கேள்வியாக வைக்கின்றோம். உங்களுடன் பயணித்தவர் திரு ஆ ராசா அவர்கள், உங்களுடன் அத்தனை போராட்டங்களிலும் பங்கெடுத்து பயணித்தவர். அவருக்கு நான் வந்து ஏதோ ஒத்து ஊத வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்கள் அத்தனை போராட்டத்திலும் அவருடைய குரல் ஒலித்து கொண்டே இருக்கும், இன்னும் வலுவாக ஒலித்து கொண்டே இருக்கும். நான் பார்த்திருக்கிறேன், அதனால் சொல்கின்றேன். வேண்டுமென்றால் ஆதாரம் அளிக்க தயாராக இருக்கிறேன். ஏன் அந்த ஆ ராசா அவர்களை, உங்களது நண்பரை நீங்கள் ஏன் அழைக்கவில்லை? அங்கே நான் கேட்கிற கேள்வியெல்லாம் சேமிச்சு வச்சுக்க இருக்கு. நாம ஏன் முக்கியமாக கலந்து கொள்ளவில்லை என்றால், ஒருவர் இந்த ஆர்ப்பாட்டத்தை இவர்கள் முன்னெடுக்கும் பொழுதே ஒருவர் அழைப்பு விடுகிறார். எப்படி அழைப்பு விடுகிறார் என்றால் நீங்களே கேளுங்கள்.
பண்ணுங்க, ஏன் விட்டு போங்க. நாங்க துரான டீமா தனியா செஞ்சுக்கிறோங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நாங்க போராட்டம் முன்னெடுத்துக்கிறோங்க, எங்களுக்கு ஒன்றும் கவலை. நான் எங்க நாங்க எவங்கிட்டையும் நாங்க பத்து பைசா எவன்ட்டையும் அந்த நாய்கிட்டையும் கையேந்தி நிக்கலைங்க, சரிங்களா? நாங்க நின்னுக்கிறோங்க, நாங்க தனியா நின்னுக்கிறோம். நீங்க போங்க, நீங்க போய் எல்லாரும் கூட தனியா நீங்க போய் நீங்க போய் ஒன்னா வச்சு பண்ணிங்க, போராட்டம் பண்ணிங்க.
எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
கையில காலில் விழுந்தாவது நாங்க மட்டுமே இந்த ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை நடத்தி கொள்கின்றோம், யாரும் இங்கு கலந்து கொள்ள வேண்டாம் என்று ஆணவம் கலந்த குரலில் ஒரு கூக்குரல் இடுகிறார். உறுப்பினர்கள் தெளிவானவர்கள், அதனாலதான் இந்த கலந்தாய்வு கூட்டத்துல மிகப்பெரிய அளவுல யாரும் கலந்துக்கல. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு முறை சொல்லியிருப்பேன், இவர்கள் வாக்கு வேண்டும் என்றால் அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரை வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பார்கள், ஆர்ப்பாட்டம் என்றால் அனைவரும் வாருங்கள் என்று அழைப்பார்கள் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன். அதற்கு ஒரு உதாரணம், கையில காலில் விழுந்தாவது எங்க அண்ணனை வந்து தனியா நடத்த சொல்றோம், நாங்க பண்ணிக்கிறோம்னு சொன்னவர் அப்படியே பல்ட்டி அடிச்சு இன்னொரு ஆடியோ போட்டிருக்காரு, அதையும் கேளுங்க.
அதனால எல்லா உறவுகளும் எல்லோரும் ஒன்னா ஓர் அணிகளை நின்று தயவு செய்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். இதில் நீயும் நான் என்ற எங்க அண்ணன் துரையண்ணன் சொன்ன மாதிரி நீயும் நானும் இல்லை, எல்லோரும் வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அணிகள் பார்க்காமல் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அப்படிங்கிறார். இந்த ஆர்ப்பாட்டம் துரை அவர்களை தலைவராக சித்தரிப்பதற்காக திட்டமிடப்பட்ட ஆர்ப்பாட்டம். நான் சொன்னேன், இந்த தேதியில் ஆர்ப்பாட்டம் நடக்கிறது என்று புகைப்படங்களை நமது வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர ஆரம்பித்து விட்டார். ஒரு நாள் போகுது, ரெண்டு நாள் போகுது, மூணு நாள் போகுது, துரை அவர்கள் புகைப்படத்தை ஒளிபரப்பி பின்னணி இசைகள் எல்லாம் இசைக்கப்படுகிறது. அப்பையும் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. ரெஸ்பான்ஸ் இல்லை உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னா, உறுப்பினர்கள் அவரவர்கள் புகைப்படத்தை கொடுத்தால் நாங்கள் டிசைன்ல போட்டு நாங்கள் உங்களை ப்ரொமோட் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்குங்கன்னு சொல்லி அடுத்த கட்ட கவர்ச்சி கவர்ச்சி அதான் நீங்க இதை தான் யோசிக்கணும், கவர்ச்சி. அடுத்த கட்டம் இவரை உள்ள இழுக்கிறதுக்கு இப்படி புகைப்படங்களை பகிர ஆரம்பிக்கிறார். அப்பையும் கூட பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. உடனே என்ன பண்றாங்கன்னா, போன வருடம் நாங்களெல்லாம் சேர்ந்து சங்கத்திற்குள் செயலாளர்களும் உள்ளே செல்ல வேண்டும் என்று அறப்போராட்டத்தை நடத்தினோம். அங்க இருந்தவர்களுக்கு தெரியும் யார் கூட இருந்தா. அன்னைக்கு முதல் நாள் ஏழு பேர் தான் உள்ள போனோம். அந்த ஏழு பேர் வந்து யார் யாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதுல நானும் இருக்கேன். அதுக்கு நான் ஆதாரம் வேணா ஆதாரம் கொடுக்க தயாரா இருக்கேன். ஏற்கனவே நான் வந்து ஆதாரத்தை ஒளிபரப்பியிருக்கேன், மீண்டும் ஒளிபரப்பவும் தயாரா இருக்கேன். இப்போ துரை அவர்களை மட்டுமல்ல, ஜம்பு அவர்கள் மயக்கம் போட்டே விழுகிறார். உள்ள இழுக்கிறாங்க, தூக்குறாங்க, எல்லாத்தையும் குண்டு கட்டா தூக்குறாங்க, எல்லாரையும். அன்னைக்கு இருந்த அத்தனை பேரையும் வந்து தூக்கி தள்ளி விடுறாங்க, வெளியே அனுப்புறாங்க காவல்துறை. ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறை அன்னைக்கு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கிறது. அவங்களை எங்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியே அனுப்பு. அந்த வீடியோலாம் வரல, அந்த ஏழு பேரை குண்டுகட்டா தூக்குனது வரல, ஜம்பு அவர்கள் மயக்கம் போட்டு விழுந்தது வரல, துரை அவர்களை இழுத்து வந்ததை மட்டும் அங்க வந்து எடிட் செய்து ஒளிபரப்புகிறார். என்னமோ இவர்கள் மட்டும்தான் அந்த தியாகத்தை செய்ததாகவும் மற்றவர்கள்லாம் வேடிக்கை பார்த்ததாகவும் ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்துவதற்காக துரை அவர்களை காவல்துறை இழுத்து வந்த வீடியோவை போடுகிறார்கள். போராட்டம் அறிவித்தது எதுக்கு? தேர்தல் வர வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் போராட்டத்தை அறிவிக்கிறீர்கள். இப்போ நீங்க தேர்தல் அறிவிப்பதற்கு எதற்காக துரை அவர்களை குண்டுகட்டாக தூக்கி வந்ததை நீங்கள் ஒளிபரப்ப வேண்டும்? இன்னொன்னு, இந்த காலகட்டத்தில் செயலாளர் அவர்கள் எந்த கூட்டத்தையும் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் நீதிமன்ற உத்தரவு. அதையும் கடந்து செயலாளர் அவர்கள் புகைப்படத்தை போட்டு, உங்களுடைய புகைப்படத்தையும் போட்டு செயலாளர் அவர்களை வந்து ப்ரொமோ பயங்கரமா ப்ரொமோட் பண்றீங்க. இது எதற்காக ப்ரொமோட் செய்யப்பட்டது என்பதை உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி தரவில்லை? இந்த ஆர்ப்பாட்டம் மழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது என்ற காரணத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. விசாரித்த வரை ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளிக்கவில்லை என்பது மட்டும்தான் எங்களுக்கு வரும் செய்தி. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் கலந்தாய்வு கூட்டமாக மாற்றப்பட்டது என்று கலந்தாய்வு கூட்டமாகவும் நடக்காமல் அது ஒரு பொதுக்கூட்டம் போல் நடந்தது. இவர்கள் கூடயே பயணித்தவர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். ஒரு அறுபது எழுபது உறுப்பினர்கள் அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு பத்து பதினைந்து பேரை மட்டும்தான் அந்த மேடையில் பேச வைத்தார்களே தவிர மற்றவர்கள் பேசுவதற்கான அனுமதி அங்கு இல்லை. கலந்தாய்வு கூட்டம் என்பது என்ன? அனைவரும் கலந்து ஆலோசிப்பதற்காகத்தான் நடத்தப்படுவதுதான் கலந்தாய்வு கூட்டம். கடைக்கோடி உறுப்பினர் கூட அந்த கூட்டத்தில் தன்னுடைய கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் கலந்தாய்வு கூட்டம். ஏன் அந்த முறை அங்கு செயல்படுத்தவில்லை? உறுப்பினர்கள் தயவு கூர்ந்து கவனிக்க வேண்டும். அந்த யாரெல்லாம் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பேச போறீங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காங்க. சில பேர் வந்து வேணான் இருக்காங்க, சில பேர் நான் பேசுறேன்னு சொல்லி பெயர் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பேசுகிறேன் என்று பெயர் கொடுத்தவர்களை கூட இவர்கள் அழைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நான் பெயர் சொல்லி குறிப்பிட விரும்பவில்லை, அவர்களிடையே நான் பிரிவினையை ஏற்படுத்த விரும்பவில்லை. ஒருவர் பெயர் கொடுத்திருக்கிறார், அவரை நீங்கள் மேடையில் ஏற்றவில்லை. ஏன் ஏற்றவில்லை? ஜம்பு அவர்கள் ஏன் அழைக்கவில்லை? உங்களுடனே பயணித்த ராஜா அவர்களை ஏன் அழைக்கவில்லை? அழைத்தவர்களை கூட பெயர் கொடுத்தவரை ஏன் நீங்கள் மேடையில் பேச அழைக்கவில்லை? இதற்கு பதில் சொல்லுங்கள்.
இவர்கள் உண்மையாகவே உறுப்பினர்களுக்காக போராடுகிறார்கள் என்றால் எதற்காக போராடி இருக்க வேண்டும் தெரியுமா? அனைவருக்கும் வாக்குரிமை என்று போராடி இருக்க வேண்டும். இப்பொழுது தலையாய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, சங்கத்திற்குள் தலைவர் மற்றும் செயலாளர்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. உறுப்பினர்கள் செல்ல அனுமதி இல்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையை கையில் எடுத்து உறுப்பினர்களும் உள்ளே செல்ல வேண்டும் என்று இவர்கள் போராடி இருந்தால் அது நல்ல நோக்கத்திற்கான போராட்டமாக இருந்திருக்கும். அதை பற்றி இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஏனென்றால் தலைவரும் செயலாளர்களும் அவரவர் வீட்டில் இருந்தபடியே சங்கத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கையெழுத்திடும் உரிமையை வைத்திருக்கிறார்கள். ஆகையால் அதை பற்றி அவர்களுக்கு சிஞ்சிற்றும் கவலை இல்லை. தேர்தல் வர வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களுடைய கணக்கு. இந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டும்தான் வாக்குரிமை வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கணக்கு. ஒட்டுமொத்த உறுப்பினர்களும் வாக்களிக்க வேண்டும், ஒட்டுமொத்த உறுப்பினர்களுக்கும் உரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு சிஞ்சற்றும் கிடையாது. ஆகையால் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பின்னர் அது கலந்தாய்வு கூட்டமாக மாற்றப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திலோ மாற்றப்பட்ட கலந்தாய்வு கூட்டத்திலோ நாம் கலந்து கொள்ளாததற்கு காரணம் என்னவென்றால் இதுதான் காரணம். அவர்கள் கையில் எடுத்திருக்கும் ஆர்ப்பாட்டத்திலும் அவர்கள் செய்த கலந்தாய்விலும் ஒரு துளி கூட ஜனநாயகம் கிடையாது, உறுப்பினர்களின் நலன் கிடையாது. அது அவர்களின் சுயநலத்தை மட்டுமே சார்ந்து இருந்ததால் அவர்கள் தேர்தல் களம் வந்து முழு பொறுப்பையும் எடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் தேர்தல் வேண்டும் தேர்தல் வேண்டும் என்று போராடுகிறார்களே தவிர இவர்கள் கண்மூடித்தனமாக தங்களை ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாக வெளிப்படுத்தி கொண்டு இந்த தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளே சென்று அமர வேண்டும் என்பதுதான் இவர்கள் எண்ணம் இருக்கிறது. உறுப்பினர்களின் நலன் இவர்களுக்கு ஒரு பொழுதும் கண்ணுக்கு தெரியாது. இவர்களின் மாய பிம்பம் இவர்களை கண்ணை மறைக்கிறது என்பதுதான் உண்மை. உறுப்பினர்கள் இந்த தன்மையை புரிந்து கொண்டு தயவு செய்து வரும் தேர்தலில் புதியவர்களை தேர்ந்தெடுங்கள். இந்த நிர்வாகத்தில் ஊறிப்போன நிர்வாக வெறி தலைக்கு ஏறிப்போன நிர்வாகிகளை மீண்டும் ஒரு முறை தேர்ந்தெடுத்தால் இந்த சங்கத்தை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது என்பதுதான் எங்களை போன்ற நடுநிலையாளர்களின் கருத்து.
அப்படிங்கிறத நீங்கள்லாம் தயவு செய்து புரிந்து கொள்ளணும். இந்த தேர்தல் களம் நமக்கு வாழ்வா சாவா என்ற களம். தயவு செய்து மீண்டும் இந்த பிரச்சனை தொடர வேண்டுமானால் பழைய நிர்வாகிகளுக்கு வாக்களியுங்கள். இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென்றால் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுங்கள். அவர்கள் சங்கத்திற்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். இனி சங்கத்திற்கு இவர்களால் ஏதாவது செய்ய முடியுமா என்பதை யோசியுங்கள். சற்று சிந்தித்து வாக்களியுங்கள். முயற்சி என்பது மூச்சு உள்ளவரை, வெற்றி என்பது முயற்சி உள்ளவரை. இந்த மாற்றத்திற்கான மாற்று அணி என்றுமே முயற்சி செய்து கொண்டே இருக்கும் வெற்றியடைவதற்காக. எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்களது கரங்களில் இருக்கிறது. வெற்றி பெற செய்தால் மகிழ்ச்சி, தோல்வி அடைய வைத்தால் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.